ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம vibin cars YouTube channel இன்றைக்கி விற்பனைக்கு வந்துருக்கக்கூடிய கார்களை பற்றி பார்க்க போகிறோம். சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு காரோட டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜைலோ ரெண்டாயிரத்தி பதினேழு லாஸ்ட் வீக் ஆட் போட்டிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருத்தாசலத்துலேருந்து வந்து அந்த வண்டி எடுத்துட்டாங்க. ஸோ கஸ்டமரும் ரொம்ப ஹாப்பி. இது போல் நிறையா கார்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நல்ல கார்ஸ் வாங்க நம்ம விபின் கார்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல பெட்டரான காரை நம்ம வாங்கி கொடுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விற்பனைக்கு என்னென்ன கார்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிராண்ட்லேருந்து பிஆர்விங்க. இது ஒரு செவன் சீட்டர் காரு. வண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் நல்ல சேல் ஆகக்கூடிய வண்டி தான் இதுவும். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு செவன் சீட்டர் காருங்க இது. பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ertiga மாதிரி இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிள் தான். காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல seat cover, A C mat, foot mat எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆக ஆகாமல் அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டாப்பில் பார்த்தீங்கன்னா ரூஃப் ரைட்லாம் கொடுத்துருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் நல்லா அட்டகாசமான ஒரு வண்டி. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு குறைன்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. ஆயில் சர்வீஸ் மட்டும் நம்ம ஜென்ரல் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது விஎக்ஸ் டாப் மாடலுங்க. ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா reverse camera, reverse sensor, rear rear wiper. Interior options பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, dual air bag, cruise control, central lock இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. ஸோ ரூஃப் ஏசி வந்துடும். டச் ஸ்க்ரீன் செட்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பரு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு மாதம் லைவில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். நாலு டயரும் ஈவனாக இருக்குங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா one lakh twenty two thousand இது வரைக்கும் ரன் ஆகிருக்கு.
கார் பார்த்திங்கன்னா வெல் மெயின்டைன் வெஹிக்கிளுங்க. ஸோ ஹோண்டாலாம் பார்த்திங்கன்னா நல்ல மார்க்கெட்டில் போகக்கூடிய வண்டி. ஸோ ஏசிலாம் பார்த்திங்கன்னா ஆட்டோ சிஸ்டம் தான். கியர் டைப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேனுவலுங்க, ஆறு கியர் வந்துடும். சென்டர் ரோலாம் பாருங்கள், சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டேமேஜ் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ தேர்ட் ரோலாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸுங்க உட்கார்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பெரியவங்க உட்காந்திங்கன்னா கொஞ்சம் ட்ரபுளாக இருக்கும் இந்த இடத்துல. காரோட இன்ஜின் ரூம் பார்த்து பாருங்கள். ஸோ ஆயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகாமல் ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் இல்லாமல் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஐடி டெக் இன்ஜின்னு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குங்க. ஸோ இன்ஜின் ரூமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, வாட்டர் வாஷ் பண்ணால் போயிடும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் இன்னும் கூட சேர்த்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு எண்பது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பா வண்டி பார்த்தீங்கன்னா maruti ertiga Z ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலு, தஞ்சாவூர் ஆர்டிஓ நம்பருங்க. இப்போ நம்ம Kallakurichiயில் சேலுக்கு வந்திருக்கு. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா போலார் ஒயிட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிளுங்க. So single used car Ertiga நிறைய பேர் நம்ம சேனலில் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆட் போட்ட உடனே அடுத்த ரெண்டு மூணு நாளில் எர்டிகாலாம் சோல்ட் ஆகிடும். இந்த வண்டி இப்போ Kallakurichiயில் சேலுக்கு இருக்குங்க. காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் வண்டியில். இந்த வண்டியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையாக தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சிங்கிள் ஓனர்ன்றதுனால ரேட்டு கொஞ்சம் ஹையாக சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறாங்க நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் எந்த வேலையும் கிடையாது. நல்ல seat cover, floor mat, A C mat எல்லாமே இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடும். ஸோ டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. இன்சூரன்ஸும் லைவில் தான் இருக்குது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு டாக்டர் ஃபேமிலி தான் யூஸ் பண்ண வண்டி இது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் இருக்குங்க. ஆயில் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டியில் வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட அவுட்லுக் ஓவராலாக பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும் வண்டி. ஃப்ரண்ட் ஹெட்லைட்லாம் பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். மிரர் எல்லாமே நல்லா மோட்டரைஸ்டு மிரர் தான். காரோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் எந்த வேலையும் கிடையாது.
இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா மூணு டு மூன்றரை வரைக்கும் கிடைக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல்ன்றதுனால இப்போ வேல்யூ குறைஞ்சிருக்கும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபோர் சம்திங் இது வரைக்கும் ரன் ஆயிருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. Company audio system, A C system எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, யூஸ்வலாக வர்றது எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கிங்கில் தான் இருக்கும். காரோட இன்ஜின் ரூம் பாருங்கள். இது one point five diesel engine. So mileage above eighteen எதிர்பார்க்கலாம். இன்ஜினை செக் பண்ணதில் உங்களுக்கு ஆயில் ரிட்டர்ன் ஆகலைங்க. ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் கிடையாது. தாராளமாக இந்த வண்டியை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு model, single owner, ninety four thousand ஓடி இருக்குது. இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லாயிருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு எண்பது கோட் பண்ணியிருக்காங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு hatchback தான் பார்க்க போகிறீங்க. ஸோ மாருதி swift ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனரு. ஸோ ஒரே ஃபேமிலிக்குள்ளே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணியிருக்காங்க. காரில் பார்த்தீங்கன்னா ரன்னிங் போர்டில் லெஃப்ட் சைடு ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டி சுத்தமாக இருக்கும். எலிஃபென்ட் கிரே கலருங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு மாதம் லைவில் இருக்குது. பக்கா டீசலு. ஸோ லோ பட்ஜெட்டில் swift தேடி எடுத்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் இல்லை. இது பார்த்திங்கன்னா வண்டி இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு தாங்க வேலை. சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான். மிடில் வேரியண்ட்டு. இப்போ நம்ம Kallakurichiயில் சேலுக்கு வந்திருக்கு. லோக்கல் கஸ்டமராக இருந்தால் அந்த வண்டிக்கு லோன் வந்துட்டு ஒன்று டு ஒன்றரை வரைக்கும் கிடைக்கும். வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜின் பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. நாலு டயர் புது பார்த்திங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய காரு. உங்களுக்கு மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ப்ளஸ் எதிர்பார்க்கலாம். இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power windows, central lock எல்லாமே இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் தௌசண்ட் சம்திங் ஓடி இருக்குது. பயனியர் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃப்ளோர் மேட்டை மட்டும் போடணுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ஆடியோ சிஸ்டம் மாற்றிக்கலாம். மற்றபடி வண்டியில் இன்டீரியர் எந்த ஒர்க்கும் கிடையாது. அவுட்டோரில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரன்னிங் போர்டில் உங்களுக்கு டென்ஸ் இருக்குது, அதை பார்க்கணும். பேக் சைடு ரோலாம் பாருங்கள்.
நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம போடுற ரெகுலர் யூஸர் காரோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். காரோட இன்ஜின் ரூம்லாம் பாருங்கள், இன்ஜின் சுத்தமாக இருக்கும். ஸோ ஆயில் அடிக்கிறது புகை தள்ளாமல் அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் வண்டி சுத்தமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே யூஸ்டு வெஹிக்கிள் எடுத்திங்கன்னா சில்லறை வேலைகள் இருக்கும். ஸோ அதுக்கு தயாராக நீங்கள் வந்து இந்த வண்டியை வந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, மூணு ஓனரு, இன்சூரன்ஸு லைவில் இருக்குது, டயர்லாம் நல்லாயிருக்கும். கேட்கக்கூடிய விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த வண்டி வந்து பாருங்கள். சூப்பரான ப்ரைஸ் வாங்கி கொடுக்கலாம். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you so much.